அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய என்னுடைய ஈமானிய உறவுகளே, எங்கள் அனைவர் மீதும் அல்லாஹு தாலாவின் சாந்தியும் அவனுடைய அருளும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்தவனாக முக்கியமான ஒரு காணொளி. எங்களுக்கு தெரியும், அண்மையிலே வாத பிரதிவாதங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது, வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் முகப்புத்தகங்களை பார்த்தால் இதனை பற்றிய வாத பிரதிவாதங்கள் தான். எட்டாம் திகதி ரெண்டாம் மாதம் திகாரிய ஈமானியா அரபு கல்லூரியில் நான்காவது பட்டமளிப்பு விழாவும் இருபது வருட பூர்த்தி விழாவும் நடைபெற்றது. அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு மாத்திரமல்ல, அன்று தொட்டு இன்று வரை அன்று தொட்டு இன்று வரை இது புதிதாக ஆரம்பிக்கப்பட்டதொன்றல்ல. இதை மாத்திரம் ஏதோ இதை மாத்திரம்தான் புதிதாக ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் என்று புரளிகளை கிளப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் ஒரு சில யூடியூபர்ஸ், ஒரு சில ஃபேஸ்புக்கில் பேசக்கூடியவங்க. விசேட அதிதிகள் என்றும் பிரதம அதிதிகள் என்றும் முஸ்லிம்கள், நன் முஸ்லிம்கள் அழைக்கப்படுவார்கள். அழைக்கப்பட்ட வரலாறு இருந்து கொண்டிருக்கின்றது, அழைத்திருக்கின்றார்கள். சரிதானே? அந்த அடிப்படையில நடைபெற்ற அந்த பட்டமளிப்பு விழாவில் பல கட்சியை சார்ந்த பிரமுகர்கள், முஸ்லிம் நன் முஸ்லிம் பிரமுகர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதுல மொட்டு சின்னத்துல மொட்டு கட்சியில ஒரு பிரமுகர் நாமல் ராஜபக்ச அழைக்கப்பட்டிருந்தார். அவரோ அவருடைய கட்சியில ஒருவர் அழைக்கப்பட்டதற்கு அவர் வந்திருக்கலாம். அடுத்தது சஜபையில கௌரவ முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர். அதே போல ஆளுங்கட்சியில ஒருவரும் பிரதம அதிதியாக விசேட அதிதியாக அழைக்கப்பட்டிருக்கின்றார். இதுல என்ன தவறு இருக்கின்றது? நாமல் ராஜபக்ச இந்த நாட்டை சேர்ந்தவர், ஆஹ் கௌரவ முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் இந்த நாட்டை சார்ந்தவர், அதே போன்று அந்த ஆளுங்கட்சியை சார்ந்த பிரமுகரும் இந்த நாட்டை சார்ந்தவர். ஏன் நன் முஸ்லிம்கள் அழைக்கப்படுகின்றார்கள்? ஏன் நன் முஸ்லிம்கள் இப்படியான மதரசாக்களுக்கு மதரசாக்களுடைய ஃபங்க்ஷனுக்கு ஏன் அழைக்கப்படுகின்றார்கள்? ஏற்கனவே ஒரு கருப்பு புள்ளி மதரசாக்களில் ஜிஹாத் கற்பிக்கப்படுகின்றது, மதரசாக்கள் ஆயுத முனையில் இருக்கின்றது, மதரசாக்களில் என்ன நடைபெறுகின்றது என்று தெரியாது. இப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கு அவர்களை அழைத்தால் அந்த கருப்பு புள்ளி இல்லாமல் போகும். அந்த கருப்பு புள்ளி, நாங்கள் இவ்வளவு காலம் நினைத்தது பிழை, நாங்கள் இவ்வளவு காலம் செய்தது தவறு, நாங்கள் இவ்வளவு காலம் முஸ்லிம்களை எதிர்த்தது தவறு. அந்த நேரத்தில் அவர்கள் திருந்துறதுக்கு சான்ஸ் ஒன்று சந்தர்ப்பமாக அமையலாம். சரிதானே? நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னா, வத்தலை சேர்ந்த எல்லோருக்கும் தெரிந்த பெரிய தாடி வச்ச ஒருவர் இருக்கார். வத்தல குணுப்பிட்டை சேர்ந்த ஒரு சகோதரர் எந்த அளவுக்கு படு மோசமாக உலமாக்களை சாடுகின்றார் என்றால் உண்மையிலே அவர் ஒரு அயோக்கியன் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் ஒரு எஜெண்டாவுக்கு தான் வேலை செய்கிறார் என்று சொல்லணும். அவர் ஐசிக்கும் குடுவுக்கும் கஞ்சாவுக்கும் அவர் பெண்களுக்கும் அடிமைப்பட்டவர் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு சிலர்களுடைய கூலி ஆளாக அவர்கள் அவர் வேலை செய்யலாம். சரிதானே? அந்த அளவுக்கு இன்றைக்கு உலமாக்களை கேவலப்படுத்துறதுக்கு முன் வந்துட்டார். நாங்க நான் இந்த வீடியோல அவரை கேவலப்படுத்தியோ ஏனே உங்களை கேவலப்படுத்தியோ பேசுறதுக்கு வரல. முதலாவது என்ன அவரோட பேச்சை பாருங்க. த தன் தண்ட வயிற் தண்ட வயிற்றை ஆஹ் வளர்த்து கொள்ளும் மார்க்க மேதைகள், தண்ட வயிற்றை வளர்த்து கொள்ளும் மார்க்க மேதைகளாம். சொல்லிச்சா? அதே போல என்ன சொல்றாரு, ரிஸ்வி முஃப்திக்கு பிளாக் மார்க். எங்க பிளாக் மார்க்கோ தெரியாது. அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்தி கொண்டிருக்கார். நான் ரிஸ்வி முஃப்தி வாதி இல்லை, சரிதானே? ரிஸ்வி முஃப்தி இதுவரையில சந்திச்சதும் இல்லை, ரிஸ்வி முஃப்திட்டால இதுவரையில ஒரு உதவி எடுத்தவனும் இல்லை. ஆனால் எந்த உலமாக்களுக்கும் இப்படியாக அபாண்டங்கள் நடைபெற்றால் நான் பேசுவேன், சரிதானே? ரிஸ்வி முஃப்தி பிளாக் மார்க். எட்டாம் தேதிக்கு முந்தின தினம்தான் தெரியுமா உங்களுக்கு? அந்த வத்தலை சேர்ந்த சகோதரருக்கும் ஏனே அவருக்கு இந்த பந்தம் பிடிக்கிறவங்களுக்கு தான் சொல்றது. ஏழாம் தேதி என்று நினைக்கின்றேன். சித்திக்கு அரபு கல்லூரியில பட்டம் விழா. பிரதம பேச்சாளர் யாரு? ஜெமியாவுடைய தலைவர், எஸ்சிஜேவுடைய தலைவர் ரிஸ்வி முஃப்தி. கிழக்கிலங்கை முழுக்க எல்லா இடங்களிலும் மகாநாடுகள், எல்லா இடங்களிலும் கூட்டங்கள். ஏன் தலைவர் வந்திருக்கின்றார்? தலைவரின் மூலமாக பிரயோசனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நசீகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. இவர் சொல்றார் என்ன, அவருக்கு பிளாக் மார்க்கம். அடுத்தது சொல்ற என்ன, முஃப்தி செஞ்சு கிழிச்ச ஒன்றுமே இல்லையா? முஃப்தி செஞ்சு கிழிச்சது ஒன்றுமே இல்லையா? அப்ப முஃப்தி செஞ்சு கிழிச்சது ஒன்றும் இல்லை, முர்ஷித் முலாஃபர் செஞ்சு கிழிச்சது ஒன்றும் இல்லை, யூசுப் முஃப்தி செஞ்சு கிழிச்சது ஒன்றும் இல்லை. அதே போல அர்க்கம் நூர் ஹமீத் செஞ்சு கிழிச்சது ஒன்றும் இல்லை, ஃபாசில் ஃபாரூக் செஞ்சு கிழிச்சது ஒன்றும் இல்லை, அதே போல இன்னும் இன்னும் மூத்த உலமாக்கள் செஞ்சு கிழிச்சதும் ஒன்றும் இல்லை. இவர் மட்டும்தான் செஞ்சு கிழிச்சிருக்காரு. இவர் மட்டும்தான் சமூகத்துக்கு செஞ்சு கிழிச்சிருக்கிறார். இவர் என்ன செஞ்சு கிழிச்சது? அந்த கொரோனா காலத்துல, அதை நாங்க மறக்கல. கொரோனா காலத்துல அதுக்காக வேண்டி கஷ்டப்பட்டாரு, பாடுபட்டாரு, அது எங்களுடைய உள்ளத்துல இருக்குது. ஆனா இவர் மட்டும்தான் செஞ்சு கிழிச்சவர் மாதிரி இவர் பேசுறாரு. சரிதானே? ஆஹ் அவன் இவன் என்று பேசுறாரு. மூத்த உலமாக்களுக்கு, கண்ணியமான உலமாக்களுக்கு, எளிமை சுமந்தவங்களுக்கு அவன் இவன் என்று சொல்றார். முதல்ல நான் சொல்றேன், சொல்ற மாடு பொதி சுமக்கும், பொதி சுமக்காமல் விடாது. இவர் இவர் முதலாவது பேசுறதுக்கு படிக்கணும். முதலாவது அந்த வத்தல உணுப்பிட்டியை சேர்ந்த சகோதரர்கள், பள்ளி நிர்வாக கௌரவ நிர்வாகிகள், கௌரவ ஏனைய மக்கள், இவருக்கு முதலாவது ஒரு சைக்காலஜி கிளாஸ் ஒன்று வைங்க. இவருக்கு முதலாவது படிச்சு கொடுங்க, ஒரு உலமாக்களோட எவ்வாறு பேசணும்னு சொல்லி. எல்லாரையும் எல்லா உலமாக்களையும் தரைக்குறவாகத்தான் பேசுகிறார். எல்லா உலமாக்களையும் ஆஹ் அவன் இவன் ஆஹ் எப்படியான மோசமான வார்த்தை யாருக்கோ பேசுறது மாதிரி, மிருகங்களுக்கு பேசுற மாதிரி, புரிஞ்சுதானே? வேற டார்கெட் என்னன்னு சொன்னா உலமாக்கள் தான். வேற டார்கெட், இவர ஒரு எஜெண்டாக்களை வேலை செய்றார். இவருக்கு காசு வீசப்படுகிறது, இல்லாட்டி இவர் இப்படி பேச மாட்டாரு. அண்மை காலமாக அவருடைய காணொலிகளை பார்க்கும்போது இவருடைய எந்த காணொலியை எடுத்தாலும் டார்கெட் வந்து உலமாக்கள் தான், டார்கெட் வந்து மௌலைமார் தான், வேற யாரும் இல்லை. டார்கெட் வந்து மௌலைமாரு, டார்கெட் வந்து யாரு? உலமாக்கள். சரிதானே? என்ன சொல்றாரு? அடே நான் உண்மையை பேசுகிறேன். நான் அடேன்னு சொல்லல, அவர் சொல்றாரு, அடே நான் உண்மையை பேசுறேன். அப்ப அடுத்தவங்க எல்லாம் போய் தானே பேசுறாங்க, அடுத்தவங்க எல்லாம் போய் தானே பேசுறாங்க. அடே யாருக்கு சொல்றாங்க? பொதுமக்களாகிய உங்களுக்கும் ஏன்னா உலமாக்களுக்கும் தான் சொல்றாரு. நீங்க எரும மாடுகள்லாம், அவர் தமிழ்ல சொல்லிருக்காரு, நீங்க எருமை மாடுவலடா. எப்படி கேட்டிருக்காரு? நீங்க எரும மாடுவலடா. அப்படித்தான் கொழும்பு கப்பா பேச்சு அப்படி கேட்டிருக்காரு. அந்த அளவுக்கு எங்களை தரைக்குறைவாக அவர் நினைச்சிருக்கிறாரு. நாங்க எல்லாரும் எரும மாடு, அவர் பசு மாடு. நாங்க எல்லாரும் எரும மாடு, அவர் பசு மாடு. அது மட்டும் இல்ல, ஒரு சில உலமாக்கள் தலை வீக்கத்தில் ஆடுறானுவல், ஒரு சில உலமாக்கள் தலை வீக்கத்தால் ஆடுறானுகள். எவ்வளவு மோசமான வார்த்தை, எல்லாம் பாதுகாக்கணும். எல்ம சு சுமந்தவங்களை போட்டு இப்படி பேசுறதாக இருந்தா, ஏ ரிசீவ் பேச தெரியாதா? பேச தெரியும். அர்க்கனூரா மீது பேச தெரியாதா? பேச தெரியும். ஹசன் ஃபரீத் மௌலை பேச தெரியாதா? தெரியும். ஃபாசில் ஃபாரூக் மௌலைக்கு பேச தெரியாதா? தெரியும். முர்ஷித் முலஃபர் மௌலைக்கு பேச தெரியாதா? பேச தெரியும். நல்லா பேசுவாங்க, உங்களை விட காரசாரமா நல்லா பேசுவாங்க. ஆனா உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம் இருக்கு. அந்த வத்தலை சேர்ந்த சகோதரருக்கும் நீங்க பெரிய தாடி வளர்த்திருந்தாலும் உங்களுக்கு பேச தெரியாது. உங்களுக்கும் ஆலிம்களாகிய எங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால இன்றைக்கு நான் உங்களுக்கு அடையன்னு பேசாம நீங்க நாங்க ஏன் நீங்க அடைபடைன்னு பேசுனதுக்கு நாங்க அப்படி பேச வர மாட்டோம், சரிதானே? நீங்க எரும மாடுகள்னு பேசுனதுக்கு நாங்க எரும மாடுன்னு உங்களுக்கு சொல்ல மாட்டோம், நாங்க பசு மாடுன்னு தான் சொல்லுவோம். அடுத்தது வாயை திறந்தா பொய் உலமாக்கல், உலமாக்கல் கள்ளனுவல், உலமாக்கல் பொய்யனுவல், மோசடிக்காரன்கள். எவ்வளவு மோசமான வார்த்தைகள். வமா எல்ஃபிலும் மின் கவுலின் இல்லாத லதேஹி ரக்கீபு நத்தீத். நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுக்கு நீங்க தான் பொறுப்புதாரி. ரக்கீபு மத்தீதும் கவனிச்சு கொண்டிருக்கிறாங்க, சரிதானே? நீங்க எவ்வளவு பேசுங்க பிரச்சனை இல்லை, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், எழுதி கொண்டே இருக்கிறாங்க மலக்குமாறு. நீங்க நினைக்கலாம் நான் சரியானத்தான் பேசுறேன், உண்மையானத்தான் பேசுறேன், சமூகத்துக்கு நான் நல்லத்தான் பேசுறேன். இல்லை, நீங்கள் பிழை. சரியன் உண்மையிலே சுட்டி காட்டுவோம், சுட்டி காட்டக்கூடிய முறையில சுட்டி காட்டணும், அநாகரீகமான முறையில சுட்டி காட்ட முடியாது. நாகரீகம் என்று இருக்கின்றது, அநாகரீகம் என்று இருக்கின்றது. யாரை கௌரவப்படுத்த வேண்டுமோ அந்த இடத்துல கௌரவப்படுத்த வேண்டும், சரிதானே? அநாகரிகமான முறையில் இன்றைக்கு உலமாக்களை திட்டி தீர்க்காதீர்கள். ஆனா இஸ்வாத் சகோதரர் அந்த அவர் மட்டும்தான் உண்மையை பேசக்கூடியவர். யார் உலமாக்களை கேவலப்படுத்துறாங்களோ அவங்க நிச்சயம் கண்டு கொள்வாங்க, சந்தேகம் இல்லை. அடுத்து என்ன சொல்றாரு ரிஸ்வி முஃப்தி? மைக்கை பறிச்சு எடுக்கிறாராம், வீடியோக்கு முன்னால வட்கட்டாயமா போறாராம், இன்னும் என்னமோ இன்னமோ எல்லாம் செல்றாரு. எங்கால வருதோ தெரியாது அவருக்கு அந்த துரத்துரு, ஆஹ் எங்கால வருதோ தெரியாது. எல்லாம் பாதுகாக்கணும். இதே தான் அவரோட வேலை போல, வேற தொழில் ஒண்ணும் இல்லை போல அவருக்கு. ஊர் பலாய அவன் அவன் வேண்ட ஓப்ப ஓப்ப தூப்பை பார்க்கறதான் இவர வேலையா இருக்கும். ஆஹ் அடுத்து என்ன சொல்றாரு? ஹலால் சர்டிபிகேட் ஒரு தலத்திரியம், அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹலால் சர்டிபிகேட் என்னையா ஒரு தலத்திரியமா? சகோதரர், இலங்கையில மட்டுமில்ல ஹலால் சர்டிபிகேட், தாய்லாந்து பௌத்த நாடு, சிங்கப்பூர் போய் பாருங்க, ஹலால் சர்டிபிகேட் அங்கதான் முதலாவது அறிமுகப்படுத்தினாங்க. விளங்கிச்சா? ஹலால் பெரிசா செய்யறாங்க தாய்லாந்துல, சிங்கப்பூர்ல பெரிசா ஹலால் செய்யறாங்க, ஹலால் ப்ராடக்ட். நீங்க சொல்றீங்க ஹலால் ஒரு தலத்திரியன். உங்களோட நாவுல அல்ல பேச்ச தராம விட்டா அல்ல அடுத்துருவானோ தெரியாது. ஏனென்றால் பொறுமை அத்துமீறக்கூடாது. அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறான். பதுவாக்களுக்கு நீங்க ஆளாகாதீங்க. ஒருபோதும் உலமாக்கள் பதுவா செய்ய மாட்டாருங்க. பதுவாவுக்கு நீங்க ஒருபோதும் ஆளாகாதீங்க. அடுத்தது சொல்றாரு என்ன? ஜஹ்ரான் தீவிரவாதத்தை உருவாக்கினவராம்.
இல்ல, ஜஹரானுடைய தீவிரவாதத்தை உருவாக்கியவர் ரிஸ்வி முஃப்தி. ஜஹரான் தீவிரவாதி, நாங்க ஏற்றுக்கொள்கின்றோம், அவரை யாரும் மறுக்கல்ல. ஜஹரானுடைய தீவிரவாதத்துக்கு உதவி செய்தவர் ரிஸ்வி முஃப்தின்னு சொன்னா, ஜஹரானுடைய தீவிரவாதத்தை உருவாக்கியவர் ரிஸ்வி முஃப்தின்னு சொன்னா அவருடைய ஜனாசாவை ஏன் எடுக்கல? அவருடைய ஜனாசாவை ஏன் அடக்கம் செய்யல? அவருடைய ஜனாசா எங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு தெரியுமா, காத்தான்குடி போலீஸ் நிலையத்துல வழக்கு தாக்கல் செய்யப்படுச்சு. அந்த டைம்ல கோத்தாபய ராஜபக்ச அவர்கள் டிஃபென்ஸ் செக்ரட்டரியா இருந்தார். ஜெமியா என்ன செஞ்சிச்சு? இவருடைய கருத்துக்கள் மோசமான கருத்துக்கள், தீவிரவாதத்தை பரப்பக்கூடிய கருத்துக்கள், இவரை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? யார? ஜஹ்ரான நீங்கள் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். ஜெமியா கொடுத்துச்சு விளைஞ்சா? அப்படி என்றால் நீங்கள் எப்படி சொல்ல முடியும் ஜஹரானுடைய தீவிரவாதத்தை உருவாக்கிய ரிஸ்வி முஃப்தி? ஏனப்பா சும்மா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ரிஸ்வி முஃப்தியோட உலக எரிச்சல்? இருபத்தி ரெண்டு வருடம் போகாம இருக்காரு. காரணம் துன்யாவுடைய ஆசை. தகுதியானவரெல்லாம் வச்சு வேலை வாங்குறார், அவ்வளவுதான். சரிதானே? அவர் போன இன்னும் வேற யாரும் இல்லாம இல்லை, இருக்காங்க. தகுதியானவரை எவ்வளவு காலம் வேலை வாங்கணுமோ அல்லாஹ்க்கு தெரியும், வேலை வாங்கி கொண்டே இருப்பான். நீங்க ஏசலாம், நீங்கள் திட்டி தீர்க்கலாம். அவர் செஞ்ச வேலைக்கும் அவர் செஞ்ச சேவைக்கும் உங்களோட சேவைக்கும் மலைக்கும் மடுவுக்கும் வித்தியாசம், சரிதானே? என் நோய் என்று உலமாக்களுக்கு பேசுறார். என் நோய் என் நோய் என்று உலமாக்களுக்கு பேசுறாரு. இவர் யாரு? இவர் ஒரு கூலிப்படை, இவன் ஒரு குடுவுக்கும் ஐசுக்கும் அடிமையான ஒருவர். அப்படித்தான் நான் நினைக்கின்றேன். ரிஸ்வி முஃப்தி, யூசுப் முஃப்தி, முர்ஷித் முலாஃபர், அதே போல ஃபாசில் ஃபாரூக், அதே போல அர்க்கம் நூறாமி மிம்பர் கேட்டு தடுமாறுறாங்களாம். மிம்பர் கேட்டு தடமாறுதாங்களாம். ம் மிம்பர் கேட்டு தடமாறணுமா? யார் உங்களுக்கு சொல்லி தந்த இதெல்லாம்? இவங்க மெம்பர் கேட்டு தடமாறுதாங்கண்டு. அது மட்டும் இல்லை, இவனெல்லாம் கேம் காரனுகள், இவனெல்லாம் கேம் காரனுகள். பாருங்க, வர கருத்துக்களை பார்த்துட்டு எப்படித்தான் நீங்க இருக்கீங்களோ தெரியாது. என்னால இருக்க இல்லாது. நான் இதுவரை ரிஸ்வி முஃப்தியை சந்திச்சதும் இல்லை, நான் இதுவரையில ஃபாசில் ஃபாரூக்கை சந்திச்சதும் இல்லை, நான் இதுவரையில முர்ஷித் முலஃபரை சந்திச்சதும் இல்லை, நான் இதுவரையில அர்க்கம் நூறாம் இதை சந்திச்சதும் இல்லை, நான் இதுவரையில ஹசன் ஃபரீத் மௌலவி சந்திச்சதும் இல்லை. நான் இதுவரையில யூசுப் முஃப்தியை சந்திச்சதும் இல்லை. நாங்கள் எப்படியோ எங்களுடைய வாழ்க்கை ஓட்டுறதுக்கு ஏதாவது தொழில் செஞ்சுட்டு இருக்கோம். இதுவரையில நான் ஜெம்மியால அங்கம் அங்கத்துவம் பெற்ற ஒரு ஆலிமும் இல்லை. ஆனாலும் பொய் என்று வந்தால், உலமாக்களுக்கு என்று வந்தால் உண்மையிலே பேசித்தான் ஆக வேண்டும். அநீதி என்று வந்தால் பேசித்தான் ஆக வேண்டும். நாமளை அழைச்சவர், நாமளுக்கு மௌலவி சர்டிபிகேட் கொடுத்தவர் ரிஸ்வி முஃப்தி இல்லை. ரிஸ்வி முஃப்தி சித்திக்கு போறாரு. எதுக்கு? விசேட பேச்சாளர். ஏழாம் தேதி என்று நினைக்கின்றேன். எட்டாம் தேதி ஈமானியால கலந்து கொள்ளணும் விசாட விசேட பேச்சாளரா, சரிதானே? அப்ப அந்த எஜெண்டா, அந்த இது, அதாவது விசேட அதிதி, பிரதம அதிதி, அது இதெல்லாம் போடுறது யாரு? அந்த மதரசாவுடைய நிர்வாகம், மதரசாவுடைய உலமாக்கள். விளைஞ்சி தானே? மதரசா கொண்டு ஒரு கமிட்டி இருக்கின்றது. அதை ரிஸ்வி முஃப்தி நான் நினைச்சு நாமளை போடுங்கன்னு சொல்லல, சொல்லியிருக்க மாட்டாரு. விளைஞ்சா? ஏதோ ஒரு நல்ல அடிப்படையில நாமளுக்கு இன்விடேஷன் இன்வைட் கொடுத்துருப்பாங்க, அவங்களோட கட்சியில ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க. அது பிழை என்று சொல்றதுக்கு முடியாது. ஆனா அவங்க செஞ்சத்தை செஞ்சத்தை நாங்க மறக்கல. ஆஹ் எங்கட ஜனாசாக்களை பத்த வச்சாங்க, எங்கட ஜனாசாக்களை வேண்டும் என்று எரிச்சாங்க. அதுக்குத்தானே நாங்க அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்கிறோம். ஆஹ் அட்ரஸ் இல்லாம போறதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்க முஸ்லிம்கள் எல்லாரும் சேர்ந்து. அவங்கள யாரும் ஆதரிக்கல. அவங்க இந்த நாட்டுல இருக்காங்க, நாங்களும் இந்த நாட்டுல இருக்கோம். அவங்களோட உள்ளத்துல என்ன இருக்குது? மதரசாக்களை ஜிஹாத் போதிக்கப்படுது, மதரசாக்கள் என்ன நடக்குது, மதரசாக்கள் ஆயுதம் இருக்குது, பள்ளிகள்ல ஆயுதம் இருக்குது. அப்ப அப்படியே வச்சுட்டு இருக்கிறதானா? அவங்கள கூப்பிடணும், வாங்க எங்களோட இடத்துக்கு வாங்க, வந்து பாருங்க என்ன நடக்குது, ஏது நடக்குது, சரியா பிள்ளையா பார்க்கத்தானே வேணும். எந்த அழகான முறையில ஆஹ் அவரு அம்ஹர் ஹக்கம்தீன் அவர்கள் நாமளுக்கு முன்னால சிறந்த ஒரு ஸ்பீச், மதரசாண்டா என்ன, மதரசால என்ன நடக்குது, சிங்களத்துல, தெளிவான சிங்களத்துல, புலமையான சிங்களத்துல பேசினார். அவருக்கு ஒரு தெளிவு கிடைச்சிக்கும், ஒரு தெளிவு எடுத்துட்டு போயிருப்பாரு, சரிதானே? ஒரு தெளிவு எடுத்துட்டு போயிருப்பாரு, அந்த கருப்பு புள்ளி இல்லாம போயிருப்பாரு. ரசூல்லாவுடைய சாச்சாவை கொலை செஞ்சவங்களை ரசூல்லா மன்னிக்கலையா?
பத்தலை சேர்ந்த சகோதரர், இன்னும் ஏனைய சகோதரர்கள் மன்னிக்கலையா? மன்னிச்சாங்க. வஹ்ஷியம் ஹிந்தாவையும் ரசூல்லா மன்னிச்சாங்க. மன்னிச்சத்தால என்ன நடந்துச்சு? சஹாபாக்களை மாறினாங்க. அந்த கூடிய யுத்த நேரத்துல என்ன சொன்னாங்க சஹாபாக்கள்? அது யோமு யோமு மல்ஹமா, பிடிபட்டாங்க காபீர்கள், கையுமையுமா பிடிபட்டாங்க. இன்றைக்கு இந்த காபீர்களை துண்டு துண்டாக இறைச்சி வெட்டுவது போன்று வெட்டக்கூடிய நாள் என்ன சொன்னாங்க? காருண்ய நபி என்ன சொன்னாங்க? இல்லை, அப்படி செய்யலாது உங்களுக்கு. என்ன சொன்னாங்க? அது யோமு யோமு மர்ஹமா, இன்றைய தினம் அவங்களுக்கு இரக்கம் காட்டக்கூடிய நாள்னு சொன்னாங்க. சரியா இல்லையா? பழிக்கு பழி இருக்கிறதா? இல்லை, இஸ்லாம் அப்படி காட்டல, இஸ்லாம் அப்படி சொல்லல. நீங்க இரக்கம் காட்டுங்க, நீங்க என்ன செய்யுங்க? இரக்கம் காட்டுங்க. அதனால ஒரு சமூகமே என்ன செய்யும்? இஸ்லாத்துக்கு வரும். வாளால பரப்பப்பட்ட மார்க்கம் அல்ல இஸ்லாம், வாயால பரப்பப்பட்ட மார்க்கம் தான் இஸ்லாம். சரிதானே? நடத்தையால பரப்பப்பட்ட மார்க்கம் தான் இஸ்லாம், பேச்சுக்களால பரத்தப்பட்ட மார்க்கம் தான் இஸ்லாம். அதனால அவங்க தவறு செஞ்சிட்டாங்க. கொரோனால என்ன செஞ்சாங்க? பத்த வச்சாங்க. அது முஸ்லிம் சமூகம் மறக்க மாட்டாது, அவங்களோட உள்ளத்துல இருக்குது. எங்களுக்கு அநியாயம் செஞ்சாங்க, கிரிஸ் அக்கா கொண்டாங்க, கிரிஸ்கெல்லாம் கொண்டாங்க, எவ்வளோ விடயங்களை செஞ்சாங்க ஆஹ் எங்களுக்கு எதிராக. ஆனா நாங்களும் இன்னுமே அப்படி இருந்தா ஒண்ணும் செய்யலாது. அவங்களுக்கு காட்டணும், எங்கட மதரசால இதான் நடக்குது, எங்கட மதரசால பள்ளியில இதான் நடக்குது, வேற ஒன்றும் இல்லை. நாங்க தீவிரவாதத்தை படிச்சு கொடுக்கல யாருக்கும். தீவிரவாதம்ன்றது எங்கட மார்க்கத்துல இல்லை, தீவிரவாதத்துக்கு இஸ்லாம் அனுமதிக்கவே இல்லை. என்னத்தை காட்டணும். அதுக்காக வேண்டித்தான் ஒரு அழைப்புதலை கொடுத்திப்பாங்க. நாங்க என்ன செய்வோம்? கருப்பு கண்ணாடி பா போடாம வெள்ளை கண்ணாடியை போடுவோம். வெள்ளை கண்ணாடி போட்டு யோசிப்போம். விளங்கிச்சா? கருப்பு கண்ணாடி போட்டா எல்லாம் கருப்பாத்தான் விளங்கும், வெள்ளை கண்ணாடி போட்டா வெள்ளையத்தான் விளங்கும். அந்த சகோதரருக்கும் அவருக்கு அந்த பின்னால இருக்காங்களே அவரை புஷ் பண்ணக்கூடியவங்க, அவரை எஜெண்டாவுக்கு உதவி செய்யக்கூடியவங்க, அவங்களுக்கு தான் இந்த காணொலி. இன்ஷால்லா இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. இந்த காணொலி எல்லோருக்கும் சென்றடைறதுக்கு உதவி செய்யுங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில உதவி செய்யும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எந்த ஒரு மதரசாவும் தீவிரவாதத்தை, தேவையில்லாத காரியங்களை ஒரு நாளும் கற்பிப்பது கிடையாது. மதரசா என்பது மனிதர்களை மதித்து நடக்க வேண்டும். மனிதர்களை அதை அவர்களுடைய அனைத்து காரியங்களிலும் உதவியாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிக தெளிவான நிலைப்பாடாக இருக்கிறது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும், அது சுனாமியாக இருக்கலாம், தித்வாவாக இருக்கலாம், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் மனிதாபிமான உதவியை ஒரு நாளும் இல்லாமல் இருந்தது கிடையாது. ஒவ்வொரு மஸ்ஜிதும் ஒவ்வொரு மஸ்ஜிதும் மனிதர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஒவ்வொரு மதரசாவும் மனிதர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிக தெளிவான தூதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் மதரசாக்கள் கற்பிக்கப்படக்கூடிய ஈமானிய உணர்வுகள், வணக்க வழிபாடுகள், இல்லற வாழ்க்கை சம்பந்தப்பட்டவைகள், அதே நேரத்தில் மதரசால உருவாக்கப்படக்கூடிய நல்ல அன்பும் பண்பும் இஸ்லாம் மிக தெளிவாக இருக்கிறது. யாரையும் பலவந்தப்படுத்தி இந்த மார்க்கத்தில் எடுப்பது என்பது கிடையாது. லா இக்ராஹ ஃபித்தீன். பிற மதங்களை நிந்திக்கும் வார்த்தைகளை நாம் பாவிப்பதும் கிடையாது. அதே நேரத்தில் உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எமக்கின்ற ஒரு கண்ணியமான ஒரு மரியாதையான வார்த்தையை இஸ்லாம், தீன், குர்ஆன் நமக்கு கற்று தந்திருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுடைய சாசனத்தை உருவாக்கினார்கள். எல்லோரும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் போதித்தார்கள். நபி அவர்கள் அந்நியர்களுடன் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது எங்களோட வரலாறுகள் மிக தெளிவாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, குரோதம் காட்டக்கூடியவர்களுடன் எப்படி அன்பை காட்டி நபி அவர்கள் வென்றெடுத்தார்கள். மக்காவை கைப்பற்றிய எட்டாம் ஹிஜ்ரிக்கு பிறகு ரெண்டே ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் சஹாபாக்களுடைய எண்ணிக்கை அஹ்லாக்கை கொண்டு, பண்பை கொண்டு, விட்டுக் கொடுப்பை கொண்டு, மன்னிப்பை கொண்டுதான் அது வளர்ந்ததே தவிர சண்டையாலும் யுத்தத்தாலும் அல்ல. யுத்தத்துடைய உலக வரலாறுகளை படித்து பார்க்கும் பொழுது, if you read the first world war, second world war and the jihad of our Rasulullah sallallahu alaihi wasallam, the entire jihad in ten years, thousand three hundred demised among the enemies and the Muslims. But first world war, second goes to seventy million, seventy million. I had an ambition to go to Hiroshima in ninety-five. I went to that place where it was bomb blasted and how people were affected in, in Japan. I went and did some, I, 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 I did some dawa in that place, how we, we can see the mercy of our beloved Rasulullah sallallahu alaihi wasallam can be shared. Rasulullah alaihi wasallam அவர்களுடைய இந்த தீனில், மக்களுடைய இந்த பயணத்தில் இந்த, இந்த ஜிஹாத் என்ற வார்த்தை தவறாக கொச்சையாக பயன்படுத்தப்படுகிறது. ஜிஹாத் என்பதை மனிதர்களை கொண்டு குமிப்பதல்ல. பத்து வருடம் அந்த யுத்தத்தில் ஆயிரத்தி முன்னூறு பேர் தான் கொல்லப்பட்டார்கள். முதல் மகா யுத்தம், இரண்டாவது மகா யுத்தத்துடைய எண்ணிக்கை எடுத்தீங்க என்றால் ஏழு கோடி எட்டு கோடியை தாண்டுகிறது. இந்த இந்த தூதை முஜிபுர் ரஹ்மான் போன்றவர்கள் பார்லிமெண்ட்ல பேச, இதை தயாரித்து நான் இங்க பேசுறதை நீங்கள் பேச வேண்டும். ஒரு முஸ்லிம் என்ற அடிப்படையில் இதை தொகுத்து நீங்கள் பேசினால்தான் உலகத்துக்கும் தெரிய வரும், மக்களுக்கும் தெரிய வரும். சமூகம் என்ற அடிப்படையில் முஸ்லிம்கள் என்ற பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் ஒரு கடமைப்பாடு ஒன்று இருக்கிறது. அவகாசங்கள், சந்தர்ப்பங்கள் ஒவ்வொரு விஷயத்தில் வரும் பொழுது அவர்கள் அதுக்குரிய தெளிவை கொடுப்பதை மிக அவசியம். மற்ற மற்ற நாடுகள் எடுத்தீங்க என்று சொன்னா, if you see in the countries in the world, there are Jewish, Christians, Muslims. All three are followers of the books. Jews, the followers of Moses. Christians, followers of Jesus. And they are the majority in the world. All are followers of the book. Our country is not that. Therefore, our, our, our brethren, Buddhists, are very respected people. They loved us, we love them. There are certain elements who created this unwanted doubts among Muslims and others. It is our responsibility to share our values in four ways. Number one, introduction. Number two, understanding. Number three, tolerance. Number four is supporting. Support on humanitarian. From tsunami up to now, billions of billions, not millions, billions of billion money was spent to the public without any differences by mosque, masjids of our country. In Ditwa, it has been shown only this Tabligh Jamaat have taken out eighteen thousand followers in the field. eighteen thousand. Three days, seven days, ten days. They have gone to the affect all the Tariqa Nabawiyya and Jamaat Islam and Salafi, and all have supported this country. We never waited the government to come. No, we will go for this. This is our attitude, what we are teaching in madrasa. எங்கட மதரசாக்களை கற்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்தான் மனிதாபிமான உதவிகளை நாம் செய்ய வேண்டும். மனிதாபிமான உதவி அதை அது நாங்க செய்தோம். எங்க சுனாமிலிருந்து ஆரம்பித்து இன்று வரைக்கும் செய்து கொண்டு தித்வா உடைய இதுல எந்த வேற்றுமை இல்லாம, எந்த ஜமாத்துடைய வேற்றுமை இல்லாம எல்லாரும் களமிறங்கினார். தரீகா தன்னுடைய பாரிய பங்களிப்பை இந்த நாட்டுக்கு செய்தார்கள். நபவியாவுடைய ஷேக் அவர்களுடைய வழிகாட்டல்ல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தார். அதே நேரம் ஜமாத் இஸ்லாமும் மற்றவர்களும் சலபிகளும் இன்னும் எங்களுடைய தப்லீக் ஜமாத்துடைய சகோதரர்களும் அந்த ஒரு மாசமாக மூணு நாள் ஜமாத், ஏழு நாள் ஜமாத், பத்து நாள் ஜமாத் எல்லோரையும் களமிறங்கி பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் களத்தில் வேலை செய்தார்கள். சுத்தம் செய்த மக்கள் அறிந்த உண்மை, ஒன்று மறைப்பதற்கு கிடையாது. அதனால இந்த உணர்வுகளை we must respect the sentiments of others. We must respect the other religion. We mustn't play two-face game. We must be very clear, honest. I am going to do this for this country. The day we will tell that, Almighty will connect the heart, connecting the hearts in the in the in the hand of Almighty Allah. He will definitely connect. அதனால நாங்க மிக தெளிவாக ரெண்டு முகம் உள்ளவர்களாக இருக்காமல் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். எங்களோட தீன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த நியமத்துகளை நாம் மதிக்க வேண்டும். மதரசாவுடைய இன்று பட்டம் பெற்று வெளியாகக்கூடிய இந்த ஈமானியாவுடைய இந்த மாணவர்கள் பாக்கியவான்கள். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய அதிபர் சைஃபுல்லா ஹசரத் அவர்கள் ஜமியத்துல் உலமால பாரிய பங்களிப்பு செய்யக்கூடியவர். அதே நேரத்தில் இந்த மதரசாவுக்கு பல வருடங்களாக தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த தியாகங்களை கபூல் செய்து அல்லாஹ் இந்த தூதை, இந்த ஒற்றுமையின் தூதையும் இந்த சகவாழ்வுடைய தூதையும் இந்த நாட்டு மக்களுக்கு எத்தி வைப்பது எங்களுடைய ஒரு பாரிய கடமையாக இருக்கிறது. அதுல நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை மிக பணிவாக நான் வேண்டிக் கொள்கிறேன். எங்களோட கடமைப்பாடு ஒன்று இருக்கிறது. இந்த இந்த தூதை அழகாக நாம் முன்வைக்க வேண்டும். இந்த தூதை நாம் மிக நிம்மதியாக ஒவ்வொருவருக்கும் போகும் விதத்தில் இதை நாங்கள் எத்தி வைக்க வேண்டும். இஸ்லாம் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த உணர்வுகளை நாங்கள் எப்பொழுதும் இதை எத்தி வைக்க வேண்டும். இந்த நாட்டில் எங்களுக்கு அல்லாஹ் பல நியமத்துகளை தந்திருக்கிறான். அந்த நியமத்துகளை மதிச்சு ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையாக இருந்து நல்ல பண்புகளை, நல்ல நல்ல பண்பாடுகளை நாங்கள் பரப்பி இந்த பகுதியில் வாழ்ந்த ஒரு பெரிய ஒரு மனிதர் தான் அல்லாமா அப்துல் சமத் ஆலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை எப்பொழுதும் ஞாபகப்படுத்துவதில் எனக்கு மன சந்தோஷமும் அதோட கண்ணியமும் இந்த சபையும் இந்த நாடும் எப்பொழுதும் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரைக்கும் ஜமியத்துலமாவுடைய ஒரு நீண்ட கால தலைவராக இருந்து அவர்கள் ஹசனியாவுடைய மதரசாவை ஸ்தாபித்து இன்று அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்த ரதா ஹதரத் அவர்களும் எங்களுடைய மசீர் ஹதரத் அவர்களும் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்குவானாக. உயர்ந்த அதே போலதான் இந்த நாட்டுக்கு சேவை செய்த அஜ்வத் ஆலிம் அவர்கள் பாஜா இப்ராஹிமியால் இருந்து இந்த சேவையை இந்த நாட்டுக்கு இது போன்ற மூத்த உலமாக்கள் எங்களோட இருந்த ரியால் ஹசரத், முபாரக் ஹசரத், இந்த பகுதிகளில் வாழ்ந்த ஏராளமான உலமாக்கள் அவர்கள் இந்த சேவைகளை சிறப்பாக செய்து இந்த நாட்டை கட்டி எழுப்புறதுக்கு பல பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா இந்த மதரசாக்களை சிறப்பாக்கி இந்த மதரசாவுடைய பயணத்தில் மிக அந்யோன்யமாக அழகாக நாங்கள் பழகி ஒற்றுமையையும் சகவாழ்வையும் கட்டிப்பிடிங்கள். ஒற்றுமை எங்களுக்கு மத்தியில் வேற்றுமை இருக்கும், அதுக்கு மத்தியில் நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.